ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 43 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் நம்ம அந்தியூர்லேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில்லைங்க, பிரம்மதேசம் போகிற வழியிலைங்க இந்த 2 ஏக்கர் 43 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்துக்கு ஒரு 150 அடி இருக்குங்க. நல்லா காம்பவுண்டு போட்டு கேட்டு போட்டு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. அருமையான தோட்டம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல பசுமையான ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றி எல்லாம் விவசாய நிலந்தாங்க, வீடுங்களும் இருக்குங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல நீர்வளமுள்ள ஏரியான்னு சொல்லலாங்க. முக்கியமாக சொல்லணும்னா வருடத்திற்கு 365 நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய பொன்னான பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 2 ஏக்கர் 43 சென்ட் தோட்டமுங்க, செம்மண் பூமிங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு இருக்குங்க, தனி போர் இருக்குங்க, அது போக தனி சர்வீஸும் இருக்குங்க. விவசாயம் செய்கிறக்கு அருமையான பூமிங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு இங்கே அழகாக விவசாயம் பண்ணலாங்க. சுற்றி எல்லாம் வீடுங்களும் இருக்குங்க, விவசாய நிலமும் இருக்குங்க. நல்லா அருமையான ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 1,13,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1,13,000 ரூபாங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 ஏக்கர் 43 சென்ட்டுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2,75,00,000 ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக 2,75,00,000 ரூபாய்ங்க. விலை பேசிக்கலாமுங்க, ஃபைனல்னு கிடையாதுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.